ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன டிஷ் பார்க்க போகிறீங்கன்னா அவல் வடை தான் இன்றைக்கி செய்ய போகிறேன். வாங்க, ஈஸி ரெசிபி. இது ஈவினிங் ஸ்நாக்ஸாக பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? ஒரு பாத்திரத்தில் இந்த கப்பால் 2 கப்பு அவல் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு 1க்கு 3 தடவையாக நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா கழுவி எடுத்துட்டு இப்போ அதே அவலில் ஒரு கிளாஸ் தண்ணியை சேர்த்துக்கலாம். இந்த அவல் முங்குற அளவுக்கு இது நல்லா ஊறி வரட்டும். இதை ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ அவல் நல்லா ஊறி வந்துருச்சு. இதை நல்லா கையாலேயே நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்ததுக்கப்புறம் இது கூடவே பொடியாக கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். பொடியாக கட் பண்ணி வச்சுருந்த கருவேப்பிலை, மல்லி இலை இதையும் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் சோம்பு, ஒரு சின்ன துண்டு இஞ்சியை தட்டி எடுத்து வச்சுருக்கிறேன். இது கூடவே 4-5 பச்சை மிளகா, 4 பூண்டு இதையும் தட்டி சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு சின்ன கப்பால் கடலை மாவு சேர்த்துக்கலாம். அதே 1/4 கப்பால் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துட்டு முதல்ல தண்ணி விடாமல் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். அவலில் ஈரப்பதம் இருக்கிறதுனால முதலையே தண்ணி சேர்க்க வேண்டாம். நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சம் தண்ணியை தெளித்து நல்லா வடை பதத்தில் பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பிசைஞ்சதுக்கப்புறம் ஒரு சின்ன உருண்டை எடுத்து நம்ம உளுந்த வடைக்கு செய்கிற மாதிரி செஞ்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு பாத்திரம் வச்சு பாத்திரம் சூடானதுக்கப்புறம் எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெயும் சூடானதுக்கப்புறம் இந்த மாதிரி சுட்டு எடுத்துக்கலாம். அடுப்பை குறைவான தீயிலேயே வச்சு சுட்டு எடுத்துக்கலாம். இப்போ முன்னு பின்னு திருப்பி போட்டு சுட்டு எடுத்துக்கலாம். எடுத்ததுக்கப்புறம் மீதி இருக்கிற மாவையும் போட்டு எடுத்துக்கலாம். அருமையான ஈவினிங் ஸ்நாக்ஸ் பிள்ளைங்களுக்கு இதே மாதிரி செஞ்சு கொடுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது கிறிஸ்பாகவும் நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்குது. இது ஈஸி ரெசிபி தான். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay, bye.